இது வந்து என்னது அப்படின்னு கேளுங்கங்க மக்களே. இது பாருங்கள், இது பார்த்துக்கோங்க. இது நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியாது. இது பேர் வந்து சங்கு பூ அப்படின்னு மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். இந்த சங்கு பூ எதுக்கு உகந்தது, எது என்ன செய்யலாம், இந்த சங்கப்பூ வச்சு என்ன பண்ணுவாங்க, இந்த சங்கப்பூ எதனால பூத்தது பூமியில், சங்கம்பூ எதுக்கு வந்தது, இது என்ன மூலிகை அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. என்ன மூலிகை அப்படின்னு சொன்னால் நான் சொல்கிறேன் பாருங்கள், சிவனுக்கு உரியது. அப்போது சிவனுக்குரிய பூ வந்து சங்கம் பூவைத்தான் மாலையாட்டம் போட்டு சங்கு சிவனுக்குரிய அர்ச்சனை பண்ணி வஞ்சிருக்கா வந்திருக்காங்க. அந்த காலத்தில் சிவனுக்கு வந்து மாலையாக போட்டு வணங்கியிருக்காங்க. அதே மாதிரி விஷக்கடி இருந்தால் சிவன் மேலே இருந்து பறித்து இந்த இலையெல்லாம் பறித்து பூக்களெல்லாம் பறித்து அரைச்சி அந்த ப பாம்பு கடியோ விஷக்கடியோ அந்த இடத்துல போட்டு ஊறுது அப்படின்னு சொல்லி போட்டால் அமாவாசைக்கும் போட்டிங்கன்னா அமாவாசை அமாவாசை ஒரு மூணு அமாவாசை போட்டிங்கன்னா அந்த சிவனுடைய மூலிகைக்கு அந்த அரிப்பு தொல்லை விஷத்தொல்லை எல்லாம் போயிடும், இறங்கி போயிடும். இந்த சங்கம்பூ வந்து முக்கியமான ஒரு பூவுங்க. சங்கம்பூ வந்து எதுக்கு அப்படின்னு சொன்னால், நீங்கள் தேங்காய் எண்ணெயை காய்ச்சி தேங்காய் எண்ணெயில் போட்டு தேங்காய் எண்ணெயை நல்லா இது பண்ணி நீங்கள் தொட்டு தொட்டு அந்த இடத்துல போட்டு வந்தீங்கன்னா எண்ணெயே சேர்க்கக்கூடாது அப்படிம்பாங்க. பாருங்கள், ஏன்னா ப்ளூ கலரில் வரும். நீங்கள் எண்ணெயே சேர்க்கக்கூடாது அப்படின்னு விஷம் எண்ணெய் சேர்க்கக்கூடாதுன்னா எண்ணெயை சேர்க்காம கூட போடலாம். சோப்பு போடக்கூடாதுங்க. சோப்பு போடாமல் நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புண்ணு ஆறிடும், அரிப்பு சொறி அந்த ஊரெல்லாம் இருக்காதுங்க. நல்லபடியாக இருக்கும், எந்த குறையும் வராது, நல்லா இருக்கும் உடம்புக்கும். இது சிவனை வணங்கிட்டு சிவனோட மந்திரம் உண்டு. இது இது என்ன மந்திரம் என்ன ரகசிய மந்திரம் உண்டு இதில். அந்த ரகசிய மந்திரத்தை போட்டு தாங்க இந்த மூலிகையை எடுக்கணும். நீங்கள் அந்த நாகராஜா மூலிகை போட்டு சிவனோட மூலிகை போட்டுட்டு தான் பிள்ளையார் மூலிகை முதல்ல முதல்ல முதப்படி வணங்கிட்டு தான் இந்த மூலிகை தொட்டு நீங்கள் இந்த இந்த மாதிரி போடணும், எப்படி எப்படி போடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிடணும். ஏன்னா இப்படி இந்த மூலிகையெல்லாம் தெய்வச்சலமான மூலிகை பூரா எப்படி தொடணும், என்ன எப்படி தொட்டால் ஒரு எலுமிச்சம்பழத்தை பலி கொடுத்துட்டு தான் தொடணும். இல்லை நம்ம ஒரு மருந்துக்கு எடுக்க போகிறோம், இப்போ மருந்து சில மருந்துகளுக்கு வந்து எடுக்க போகிறோம், இன்ன இடத்துல இந்த மருந்து இருக்குது எனக்கு தெரியும் அப்படின்னு போய் நீங்கள் போய் ஓடி போய் சுற்றி வர அந்த ரொம்ப இதில் வந்து என்னென்ன இருக்கும், மூலிகையை சுற்றி ரொம்ப ரதங்கள்லாம் இருக்கும், தெரியாத வேதனைகள்லாம் இருக்கும் உள்ளே. அதனால் நீங்கள் இந்த மூலிகை எடுக்கும்போது ஒரு எலுமிச்சம்பழத்தை குங்குமத்தில் முக்கி கொண்டு போய் ரெண்டாக நறுக்கி அங்கே குங்குமத்தை முக்கி அதை புழிஞ்சி விட்டணும். புழிஞ்சி அந்த வேறுகிட்ட புழிஞ்சி விட்டுட்டு தான் நீங்கள் முதல்ல பிள்ளையாரை கும்பிட்டுட்டு அடுத்தபடி சிவனை கும்பிட்டு அதுக்கு காளியை கும்பிட்டுட்டு மூணு பேரையும் கும்பிட்டுட்டு தான் இதை எடுக்கணும். எடுத்து கொண்டு வந்து அரைச்சி பக்குவமாட்டம் அம்மியை வந்து வாய் பேசாமல் அரைக்கணும். போட்டு நாகராஜ மந்திரத்தை போட்டு நீங்கள் அந்த எந்த விஷக்கடி இருக்கோ அதில் போடுங்க. உடனே உங்களுக்கு விஷக்கடியும் தீரும், அந்த புண்ணு ஆறும், உடம்புலையும் ஊறலும் இருக்காது. அமாவாசை அன்னைக்கு போடாதுங்க இது.